உள்ள வாங்க போய் அண்ணே மாடுகிற உட்காந்துருங்க. Okay, time start now. வேற சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் மண்ணி மைந்தர் நாகநேந்தல் ஸ்ரீ உடையனார் உடையநாச்சியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையின் அடங்கிய தீர்வும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் தென்னிலை நாடு சங்கத்திட கள்ளிக்குடி கருப்பசாமிகள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே அழகோர சீக்கிரம் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உள்ளூர் மாடு விளையாடுறது ரொம்ப அமைதியா இருக்கு. அழகோர சீக்கிரம் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நாகநேந்தல் உடையார் உடைய நாச்சி அம்மன் கோவில் காலை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மல்லிகை பூ மணமணக்க மண்ணி மைந்தர் நாகநேந்தல் உடையார் உடைய நாச்சி அம்மன் கோவில் காலை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலத்தினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையுள்ள தென்னிலை நாடு சங்கம் திடல் கள்ளிக்குடி கருப்பணசாமிகள் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்கள், மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி PMK Vaseegara Vijay சார்பாக தஞ்சை மாவட்டம் சேண்டரக்கோட்டை காமாட்சி அம்மன் கோவில் காலை. அந்த காலையை நிறுவதற்காக பாசாங்கரை SIP number. அப்ப அங்க துண்டை சுத்துறப்ப கீழே உட்காந்துருக்கப்ப இந்த துண்டு சுத்துறாருல அவரை கீழே உட்கார சொல்லுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நாகநேந்தல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, கள்ளிக்குடி கருப்பணசாமிகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நாகநேந்திர உடையனார் உடைய நாச்சியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் தென்னிலை நாடு சங்கம் திடல் கள்ளிக்குடி கருப்பணசாமிகள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஒரு காளையா 9 வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலியாதான் ஓடி மாட்டு வியாபாரி கர்ணன் அவர்கள் சார்பாக பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலியாவான் மொழி மாட்டு வியாபாரி கர்ணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நாகநேந்தல் உடையார் உடைய நாச்சியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் உள்ள தென்னிலை நாடு சங்கம் திடல் கள்ளிக்குடி கருப்பசாமிகள் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா 9 வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஓப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்ல ஆட்டம் வீறு உழைந்து இயங்க, வரம்பில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்றார். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சி விரட்டா. விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. நாகனேந்தல் மண்ணிலே உடையனார் உடைய நாச்சியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சி விரட்டா. மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. நாகனேந்தல் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, தொடுவுற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க, கட்டுடல் மேனியாக புகழ் அனைத்து ஊரையே ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை நாகநேந்தல் மண்ணி மைந்தர் உடையனார் உடைய நாச்சியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியில் பரிசுதனை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா 9 வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை நாகநேந்தல் மண்ணி மைந்தர் உடையனார் உடைய நாச்சியம்மன் கோவில் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையுள்ள தென்னிலை நாடு சங்கந்திடல் கள்ளிக்குடி கருப்பணசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் பார், கடைசி 5 நிமிடம். கால் வாரி அடக்கி வேங்கை நாயகனா இல்லை அந்த மண்ணெடுத்து கை வைத்து ஒன்பது வேங்கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இருவிழி ஆட்டமா, பலவிழி ஓட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நாகனேந்தல் உடையனார் உடைய நாச்சியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காரைக்குடி நகர் தென்னிலை நாடு சங்கம் திடல் கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டு லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம், கடைசி 4. அது சச்சு ஆறாயிரம் பண்ணக்கூடாது, போய் உட்கார்ந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அழியாதான் மொழி மாட்டு வியாபாரி கர்ணன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலிங்கி கோட்டை விழா விறகு வியாபாரி காளிமுத்து அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்களது கரபோசை
வீரர்களை நோக்கம் இருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வைக்க போவது ஒரு காளையா உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
நாளைய வரலாறு. 9 வீரர்களா? சத்தமில்லா ஆட்டம் வீர குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
அப்படி மாட்டு மலை தவிர நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்களுக்கு அன்பான கேட்டது, மாட்டு மேல் யாரும் தப்பக்கூடாது. மீறினா மாடு வெற்றி பெறலாம்.
மாட்டு மேல தவிரக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
நாகனேந்தல் உடையனார் உடைய நாச்சியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
காரைக்குடி நகருக்கு அருகாமையில் தென்னிலை நாடு சங்கத்தில் கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
லாஸ்ட் ஃபார் 1 நிமிட், கடைசி ஒரே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தருவாய் என்னும் குதிரை வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு வரைக்க ராமநாதபுரம் மாவட்டம் நாகநேந்தல் உடையனார் உடையநாச்சி அம்மன் கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.